எல்லாருமே வந்து நான் யார், நான் யார் என்று தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். எங்கெங்கேயோ போறாங்க, மலைக்கு போறாங்க, காட்டுக்கு போறாங்க, பல பிரதேசம் சுத்துறாங்க, எங்கெங்கேயோ பயணம் பண்றாங்க. நான் யாருன்றத யார்கிட்ட போய் நீங்க கேட்டு தெரிஞ்சுப்பீங்க? யார்கிட்ட நீங்க கேட்க முடியும்? எல்லா ஞானிகளும், எல்லா சித்தர்களும், எல்லா மகான்களும் நான் யார், நான் யாருன்றதுதான் கேட்க சொல்றாங்க. யார்கிட்ட கேட்கணுன்றீங்க? இப்ப நம்ம மனிதர்கள்லாம் என்ன நினைச்சு இருக்கோம்? நான் யாருன்னா வந்து நம்ம சேர்த்து வச்ச சொத்தா இருக்கட்டும், இல்ல நம்ம சேர்த்து வச்ச பங்களாவா இருக்கட்டும், இல்ல நம்ம வந்து ஆடம்பரமா வாழ்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நான் நினைச்சுன்னு இருக்கோம். இந்த உடல் நான் நினைக்கிறான், நம்ம சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் சேர்த்தா தான் நம்ம, இந்த சொத்து பத்துலாம் சேர்த்தா தான் நம்ம, இந்த பதவியெல்லாம் சேர்த்தா தான் நம்ம, இந்த அதிகாரம்லாம் சேர்த்தா தான் நம்ம, இது எல்லாமே வந்து சேர்த்தா தான் நம்ம அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கான். ஆனா இது எதுவுமே நான் கிடையாதுங்க. இந்த உடலும் அழிய போகுது, இந்த வந்து இந்த அடையாளமும் அழிய போகுது, இந்த பணமும் அழிய போகுது, இந்த சொத்து பத்து எல்லாமே அழிய போகுது. அப்ப நான் யாருன்றது யார்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? யார்கிட்ட கேட்கணும்ன்றீங்க? அப்ப நான் யாருன்றது உங்களுக்குள்ளவே நீங்க கேள்வி எழுப்பணுங்க. உங்களுக்குள்ளவே நீங்க கேள்வி எழுப்புனா மட்டும்தான் அதுக்கான விடை உங்களுக்குள்ளவே பிறக்கும். அப்ப உங்களுக்கு உங்க மனசு வந்து கேள்வி கேட்கும், உங்க அறிவு பதில் சொல்லும். அப்ப நான் யார், நான் யாருன்னு உங்களுக்குள்ளவே நீங்க கேட்டு உங்களுக்குள்ளவே நீங்க பதில காண முடியுங்க. உங்களுக்கான கேள்வியும் உங்களுக்குள்ளதான் இருக்கு, உங்களுக்கான விடையும் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அப்ப நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வாழ்க்கையோட ரகசியமே அதுதான். இந்த ஆன்மீகத்துக்கான ரகசியமே அதுதான்.